வணக்கம். கடந்த ஒரு வாரமாக தொலைக்காட்சிகள்லையும் சரி சமூக ஊடகங்கள்லையும் பேசப்படுகிற பொருளாக இருப்பது என்னென்னா, ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அப்படிங்கிற பேரில் போய் ஒருத்தர் வந்து சென்னையில் இருக்கிற ashoknagar பள்ளிக்கூடத்தில் அவர் ஆன்மீகம்னு கூட சொல்ல முடியாது, அது மத கருத்துக்களை வந்து பேசியிருக்கிறாரு சின்ன குழந்தைகள் மத்தியில். நான் ஒரு ஆசிரியர் பயிற்சி முடித்த ஆள் தான். ஆனால் வந்து நான் ஆசிரியராக எங்கேயும் பணியாற்றியதில்லை. ஸோ அந்த முறையில் வந்து என்னுடைய கருத்துக்களையும் நான் கூறணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். நான் வந்து 1993 92 அந்த இடைப்பட்ட காலத்தில் ஆசிரியர் பயிற்சி ஒரத்தநாடு கல்வியியல் கல்லூரியில் படித்தேன். எனக்கு அப்போ வந்து ஒரு பசுமையான ஞாபகம், இந்த NSS camp அங்கே என்னுடைய கல்லூரியில் நான் படிக்கிறப்ப நடந்தப்போ அதில் ஒரு பட்டிமன்றம் நடத்தினாங்க. அந்த பட்டிமன்றத்தில் நான் ஒரு பக்கமும் அவர் என்னோடு பயின்ற நண்பர்களை அவங்க வந்து இன்னொரு பக்கத்துலேயும் பேசுகிறப்ப என்னுடைய நண்பர் வந்து என்ன பேசினார்னா, அந்த பட்டிமன்ற இடையில் வந்து நல்ல மனிதர்கள் இருக்கிறதுனால தான் மழை பெய்யுது அப்படின்னு பேசிட்டார். நான் உடனே அடுத்து என்னுடைய வாய்ப்பு வரப்போ எழுந்து, அவர் ஒரு அறிவியல் முதுகலை அறிவியல் படித்து ஆசிரியர் பயிற்சி பெற்றுட்டு ஒரு நண்பர். நான் அப்போ சொன்னேன், நீங்கள் வந்து இது மாதிரிலாம் பேசக்கூடாது, மழை வந்து எப்படி உருவாகுதுங்கிறது அது ஒரு அறிவியல் பூர்வமாக தண்ணீர் வந்து ஆவியாகி அது மேகமாக மாறி அது குளிர்ந்து மழை பெய்யுது, நீங்கள் வந்து நல்லா அவங்க இருக்கிறதுனால மழை பெய்யுதுன்னு இப்படி சொல்கிறீங்களே, நீங்கள் தான் போய் நாளைக்கு இந்த மாணவர்களுக்கெல்லாம் கற்பிக்க போகிறீங்களா அப்படின்னு நான் ரொம்ப சீரியஸாக பேசிட்டேன். பேசிட்டு நான் வந்துட்டேன். அப்புறம் அவர் வெளில வந்த பிறகு சொன்னார், என்ன Amudhan இப்படி பேசிட்டீங்க, நான் சும்மா ஒரு இந்த பேச்சு சுவாரஸ்யத்துக்காக இப்படி சொன்னேங்க அப்படின்னாரு. அதை சொன்னேன் நான் அப்போ சொன்னேன், சுவாரஸ்யத்துக்கு கூட நம்ம ஆசிரியர்களாகிய நம்ம வந்து இதெல்லாம் பேசக்கூடாதுங்க, நம்ம வந்து அறிவியல் கருத்துக்களை தான் மாணவர்களுக்கு சொல்லணும், இந்த மாதிரிலாம் பேசக்கூடாதுங்க அப்படின்னு சொன்னேன். அந்த ஞாபகம் எனக்கு இன்னும் இருக்குது. இந்த பள்ளிக்கூடத்தில் அந்த ஒரு இளைஞர் பேசியிருக்கிறாரு. அவர் பேசுனது கொஞ்சம் துண்டு துண்டாக தான் என்னால் பார்க்க முடிஞ்சுது. அதில் வந்து அந்த ஆசிரியர் shankar வந்து அந்த மறுஜன்மம் அந்த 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 சமயத்தில் அவர் எழுந்து வந்து கேள்வி கேட்குறாரு. அவர் ஒருத்தர் தான் கேள்வி கேட்டார். இப்போ இதில் என்ன ஆயிட்டுன்னா, அவர் பேசி முடிச்சுட்டு அவர் அதுக்கப்புறமும் மீண்டும் பேசியிருக்கிறாரு. பேசி முடிச்சுட்டு தான் அவர் போயிருக்கிறார். போய் இன்னொரு பள்ளிக்கூடத்தில் கூட அவர் அன்று பேசியிருக்கிறார் என்று கேள்விப்படும். அவர் பேசின உடனே அதை அறிந்து அரசாங்கம் என்ன பண்ணிட்டுன்னா, அந்த அந்த தலைமை ஆசிரியர் அம்மாவை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. அது உண்மையிலே பண்ண வேண்டிய விஷயந்தான். அந்த அம்மாவை டிரான்ஸ்ஃபரை கூட அந்த அம்மாவுக்கு மெமோலாம் கூட கொடுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த அம்மா மேடையிலேயே ஆசிரியர் shankar வந்து பேசுகிறார். பேசின பிறகு அந்த அம்மா சொல்லுது, அவர் ஒரு மாற்றுத்திறனாளிங்க அப்படின்னு ஏதோ அவர் மீது ஒரு பச்சாபதாபத்தோட அந்த அந்த ஸ்பீக்கர்கிட்ட சொல்லுது. அவர் உடனே மாற்றுத்திறனாளினா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அதாவது இந்த அம்மாவே அந்த ஆசிரியர் குறித்து வைத்திருக்கிற கண்ணோட்டமே மிக மிக ஒரு சமூக அவலமான ஒரு கண்ணோட்டம். இப்போ இந்த அம்மாவை வந்து இந்த அம்மா வந்து ஒரு பெண் ஆசிரியை, தலைமை ஆசிரியை, அந்த அம்மா ஒரு பொம்பளைங்க அப்படின்னு சொன்னால் இந்த அம்மாவுக்கு எவ்வளோ கோபம் வரும். அந்த மாதிரி அவரை வந்து ஒரு மாற்றுத்திறனாளிங்க அப்படின்னு சொல்கிறது, அது வந்து என்ன, அந்த அம்மா அதை சொல்கிறத அந்த காணொலியில் பார்க்குறப்ப எனக்கு என்னடா இந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் எப்படி தலைமை ஆசிரியராக இந்த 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 சமூகம் வச்சிருக்கு, இது இந்த இந்த மாதிரியான தலைமை ஆசிரியர்கள் மூலமாக இந்த குழந்தைங்கள்லாம் என்ன மாதிரியான சமூகமாக உருவாக போகுது அப்படின்னு நினச்சி ரொம்ப மிக வருத்தமாக. இதில் என்னென்னா, இந்த நிகழ்வில் வந்து தலைமை ஆசிரியர் வந்து மாற்றப்பட்டிருக்காரு. அப்புறம் வந்து ஆசிரியர் சங்கர், தமிழாசிரியர் சங்கர் வந்து போற்றப்படுகிறார், அவர் கேள்வி கேட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த பேசிய மனிதர் வந்து துண்டு துண்டாக நம்ம பார்க்குறப்ப 2-3 விஷயங்கள் பேசுகிறார். ஒன்று வந்து ஒரு மந்திரத்தை சொன்னால் அந்த மந்திரத்தை அந்த காலத்தில் சொன்னோம்னா நெருப்பு மழை பெய்யும்னு சொல்கிறாரு. அப்புறம் இன்னொரு மந்திரத்தை சொன்னோம்னா பறக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது உலகத்திலேங்க ஆங்கிலேயர்களைப் போல, இங்கிலீஷ்காரர்களைப் போல அடுத்த மனிதர்களுடைய அறிவை தனதாக்கி கொண்டவர்கள் வேறு யாருமே கிடையாது. நீங்கள் ஆங்கிலத்தை எடுத்துக்கிட்டாலே ஆங்கிலத்தில் இருக்கிற முக்கால் 100க்கு 90% சொற்கள் எல்லாமே கிரேக்க சொற்களாக இருக்கும். நீங்கள் வந்து பெடகாகியாக இருந்தாலும் சரி, நிறைய வார்த்தைகள், நிறைய சொற்கள், மெடிக்கல் டேர்ம்ஸ் முழுக்க முழுக்க எனக்கு தெரிந்து நான் கேள்விப்பட்ட வரையில் எல்லாமே கிரேக்க சொற்கள் தான். ஏன் தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் சொல்ல கூட அவங்க எடுத்திருக்கிறாங்க. கட்டுமரான்ங்கிறத கட்டமரான் அப்படின்னு சொல்லுவாங்க. எனவே ஆங்கிலேயர்கள் எப்பொழுதுமே அடுத்த அறிவினை எடுத்து பயன்படுத்தக்கூடியவர்கள். அப்படிதான் நான் உணர்ந்து கொள்கிறேன். இவங்க வந்து பறக்கிற டெக்னாலஜி, நெருப்பு வர டெக்னாலஜிலாம் வச்சுருந்தாங்கன்னா 100% அவங்க எடுத்து தூக்கி கொளுத்தி போட்டிருக்க மாட்டாங்க. அதை எடுத்துகிட்டு போய் எவனையாவது கேட்டு அதை பயன்படுத்தி இருப்பார்கள். ஏன்னா கோஹினூர் தங்கத்தை எடுத்துகிட்டு போனான், அப்புறம் மயிலாசனத்தை எடுத்துகிட்டு போனான், இவ்வளோதையும் எடுத்துகிட்டு போனவன் மழை பெற வைக்கிறதையும் மனசன் பறந்து போகிற டெக்னாலஜியையும் அவன் எடுத்து கொளுத்தணும். எனவே இதுவே ஒரு ஒரு ஆங்கிலேயர்கள் மீது இந்த RSS people சொல்கிற அதே டெம்ப்ளேட்டில் அந்த பையன் பேசுகிறாப்புல. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது என்னென்னா, அது மேல்நிலை பள்ளியாக உயர்நிலை எந்த பள்ளியாக இருந்தாலும் குறைஞ்சபட்சம் ஒரு பேச்சுலர் டிகிரி படித்த ஆசிரியர் இருப்பார், அல்லது வந்து மாஸ்டர் டிகிரி படித்தவர் இருப்பார். இப்போ இவர் வந்து இவங்களுக்கு முன்னாடி அந்த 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 இளைஞர் பேசுகிறாரு, ஒரு மந்திரத்தை சொன்னால் பறக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப இந்த ஆசிரியர்கள் கேள்வி கேட்காம அதை அப்படியே ஊன்னு கேட்டுட்டு இருந்தாங்கன்னா, இந்த ஆசிரியர்கள்ட்ட பயின்று இந்த மாணவர்கள் நாளைக்கு போய் இந்த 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 மாணவர்கள் நாளைக்கு போய் இவர்கள் என்ன பெரிய அறிவியலை சாதிச்சிட போகிறாங்க? ஒரு மந்திரத்தை சொன்னால் உடம்பு சரியாக போயிடும் அப்படின்னா அங்கே இருந்த சுவாலஜி வாத்தியார் தான் கேள்வி கேட்டிருக்கணும். ஒரு மந்திரத்தை சொன்னால் நெருப்பு மழை பொழியும்னு சொல்கிறாரு. அப்போ சொல்கிறப்ப அங்கே இருக்கிற எந்த வாத்தியார் கேள்வி கேட்டிருக்கணும்னா அங்கே இருக்கிற கெமிஸ்ட்ரி வாத்தியார் தான் கேள்வி கேட்டிருக்கணும். அவங்கெல்லாம் கேள்வி கேட்காம அமைதியாக இருக்கிறாங்க. உதாரணத்துக்கு நான் இப்படி வச்சுங்க, நம்ம அந்த ஆசிரியர்கள் இருக்கிற பகுதியில் அந்த ஆசிரியர் வீட்டுக்கு எய்த்தாப்புல ஒருத்தன் வந்து தகராறு பண்ணுறான், இல்லை ஏதோ ஒரு பண்ணிகிட்டு இருக்கிறான். அந்த நேரத்தில் அந்த அந்த ஏரியாக்கார காவல் அதிகாரி கண்டும் காணாமல் போனால் இந்த வாத்தியார் கடுப்பாவாரா மாட்டாரா? கண்டிப்பாக கடுப்பாவார்ல. ஒரு எங்கள் ஏரியா காவலர் போலீஸ்காரரு இங்கே சண்டை நடக்குது, கண்டுக்காமையும் காணாமையும் போகிறாரு அப்படின்னு சொல்லுவாங்களா இல்லையா? அப்போ போலீஸ்காரவங்களுக்கு ஒரு சட்டம், ஆசிரியர்களுக்கு ஒரு சட்டமா? தாங்கள் படித்த, தாங்கள் கற்பிக்க வேண்டிய விஷயங்களை மீறி ஒரு பகுத்தறிவுக்கு ஒவ்வாத, அறிவியலுக்கு ஒவ்வாத, பகுத்தறிவை விட்டுருங்க, பகுத்தறிவு அப்படிங்கிறது அது வந்து உடனே பகுத்தறிவுன்னு நம்ம பேசினோம்னா இவங்க அதை வந்து பெரியாருடையும் திராவிடர் கழகத்துடையும் இவங்க ஒப்பிடுவாங்க. அறிவியலுக்கு ஒப்பாத, இவங்க படித்த படிப்புக்கு ஒவ்வாத ஒரு விஷயத்தை ஒருத்தர் வந்து மேடை போட்டு பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இவங்க கேள்வி கேட்டிருக்கணுமா இல்லையா? கேள்வி கேட்கல. பொதுமக்களெல்லாம் பேட்டி காண்றப்ப ஒரு ரொம்ப ஒரு இளைய பெண், அந்த பொண்ணு சொல்லுது, அந்த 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 ஆசிரியரை தவிர அந்த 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 தமிழாசிரியரை தவிர மற்ற யாருமே கேள்வி கேட்கலையா, அப்போ அவங்க எல்லாருக்கும் உடன்பாடு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், அது உண்மையிலே அந்த உடன்பட்டதுனால தான் அதெல்லாம் அந்த அறிவியல் ஆசிரியர்கள் வெக்கி தலை குனிய வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயம். அது மட்டும் இல்லை, இந்த ஆசிரியர் சங்கங்கள் வந்து அந்த அம்மாவை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணது தப்பு, அந்த அம்மாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாதுன்னு கேட்குறாங்க பாரு, அது அதோட வெக்கக்கேடு, அது மிக வெக்கக்கேடு. இந்த மாதிரியான சூழலில் தான் இந்த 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 தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்கள் படிக்கிறாங்க. அதுவும் அசோக் நகருங்கிறது வந்து சென்னையின் ஒரு மைய பகுதியில் இருக்கிற இடம், எல்லா அறிவியல் வளர்ச்சியும் வளர்ந்த ஒரு பகுதி. அங்கே இருக்கிற பள்ளிக்கூடத்தில் இருக்கிற அரசு பள்ளி ஆசிரியர்களே இந்த கதினா இன்னும் உள்ளே போகிறப்ப இவங்கெல்லாம் எந்த கதியில் இருப்பாங்கன்னு உண்மையிலே தெரியல. இது வந்து உண்மையிலே ஆசிரியர்களை மற்ற ஆசிரியர்களையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கணும், இல்லாட்டி அவங்களுக்கு ஒரு மெமோனாச்சும் கொடுத்துருக்கணும். உங்களுக்கு முன்னால் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறப்ப நீங்கள் கேள்வி கேட்காதது உங்களை கண்டனத்துக்குரியது, அறிவியலுக்கு புறம்பான செய்தியை உங்களுடைய மாணவர்களுக்கு கற்பிக்க ஒருத்தர் வந்து பேசுகிறப்ப அதை நீங்கள் எதிர்த்து பேசாதது உங்களுடைய தவறு, உங்களுக்கு முன்னால் நடந்த தவறைக்காக உங்களுக்கு மெமோ கொடுக்குறோன்னு கொடுத்தா ஒரு மெமோ கொடுத்துருக்கணும் அந்த ஆசிரியர்களை. ஏன்னா தலைமை ஆசிரியரை பற்றி பேசுகிறோம், விழாவை அரேஞ்ச் பண்ணவங்களை பற்றி பேசுகிறோம், வாயடிச்சிட்டு போயிட்டு இருந்த இந்த ஆசிரியர்களை பற்றி யாருமே நம்ம பேசலை. அது உண்மையிலே பேச வேண்டிய ஒரு விஷயம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா கேட்டிங்கன்னா, நம்ம வந்து இது மாதிரி இப்போ பொது வாழ்க்கையில் ஏதாவது யாரையாவது கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுவோம், வந்து ஒரு பெரியாரை பற்றி பேச சொல்லுவோம், அல்லது வந்து ஒரு இன்றைக்கி இருக்கிற கல்வி நிலைமையை பற்றி பேச சொல்லுவோம், இப்போ இந்த சமூகம் எப்படி வளர்ந்ததுன்னு பேச சொல்லுவோம் அப்படின்ட்டு யாரையாவது ஒருத்தவங்களை கூப்பிட்டு நம்ம காசை போட்டு பொது இடத்துலையோ அல்லது ஒரு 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 மண்டபத்திலேயோ பேசணுன்னா இந்த காவல்துறை 1008 கேள்வி கேட்பாங்க, 108 கேள்வி கேட்பாங்க. அந்த தலைப்பு இந்த தலைப்பில் பேசக்கூடாதும்பாங்க, மண்டபங்களும் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான சூழ்நிலை ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பள்ளிக்கூடத்தில் இது மாதிரி வந்து யார் வேணாலும் எதை வேணாலும் பேசிட்டு போகலாங்கிற ஒரு சோகமான நிகழ்வும் இருக்குது. என்னை பொறுத்தளவில் வந்து எப்படின்னா, எப்படி ஒவ்வொரு கட்சியும் வந்து இவங்கெல்லாம் சிறப்பு பேச்சாளர்கள், இவங்க தான் பேசணும் அப்படிங்கிற மாதிரி அரசும் கூட பள்ளிக்கூடங்களுக்கு பேசுகிறவர்களுக்கு வந்து ஒரு ஒரு லிஸ்ட் ஆஃப் பீப்புள் இருக்கணும். அந்த பள்ளி அவங்க ரிஜிஸ்டர் பண்ணணும். அதில் வந்து முன்ன பின்ன சில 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 நடைமுறை சிக்கல்லாம் இருக்கும். ஆனால் அந்த நடைமுறை சிக்கலையெல்லாம் தவிர்க்கணும். அது இந்த தலைப்புகளில் தான் பேசணும், இந்தந்த தலைப்புகளில் பேசக்கூடாது. அது மாதிரி இன்னொன்று சொல்லப்போனால் ஒரு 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 இணையதளமோ அல்லது அந்த கல்வி நிர்வாகம் வந்து ஒரு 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 இதாக உருவாக்கி அதில் வந்து யாரெல்லாம் பேசலாம், ரிஜிஸ்டர் பண்ணலாம். நீங்கள் இப்போ நான் நினச்சேன்னா நான் ஒரு என்னுடைய ப்ரொஃபைலை போட்டு நான் வந்து MSc BEd, நான் வந்து இந்த ஊரில் இந்த வேலையெல்லாம் பார்க்குறேன், நான் இவ்வளோ இவ்வளோ கல்வி இப்போ இதெல்லாம் பண்ணியிருக்கிறேன், என்னோடய அனுபவங்கள் இவ்வளோது, நான் இதை பற்றிலாம் பேசுவேன், இந்தந்த தலைப்புகள்லாம் மாணவர்களுக்கு பேசுவேன், இதெல்லாம் நன்மை பயக்கும்னு நான் கொடுத்தா அதை ஒருத்தர் வெரிஃபை பண்ணி ஓகே இவர் பேசலாம் அப்படின்னு வைக்கலாம். அப்புறம் யாருனாலும் கூப்பிட்டா போய் பேசிக்கலாம். ஸோ அது மாதிரி ஒரு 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 அமைப்பு உருவாகணும். இல்லாட்டினா வரவங்க போகிறவங்க காசு கொடுக்குறவங்க அவர் அந்த மாதிரியான ஆட்களை எல்லாம் பேச வச்சு இது வந்து மாணவர்களை வந்து ரொம்ப வந்து டிமோட்டிவேட் பண்ணுற ஒரு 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 விஷயம். அதனால் வந்து அரசாங்கம் வந்து இதுக்காக வந்து கண்டிப்பாக வந்து ஒரு அமைப்பை உருவாக்கி அதாவது இந்த மாதிரியான பேச்சாளர்களுக்கெல்லாம் ஒரு லிஸ்ட்டு உருவாக்கி அல்லது ஒரு ஆன்லைனில் எய்தர் நம்மளை நான் அதாவது அந்தந்த பர்சன் விரும்புகிற நபர்கள் அவங்க அதில் இது பண்ணிக்கலாம், ரிஜிஸ்டர் பண்ணலாம். இல்லாட்டி அரசாங்கமே ரிஜிஸ்டர் பண்ணலாம். இல்லாட்டி ஆசிரியர்கள் பள்ளிக்கூடம் கூப்பிட்றதுக்கு முன்னால் அவரை பற்றியான தகவலை ப்ரொஃபைலெல்லாம் அப்லோட் பண்ணி கொடுத்து ஒரு ப்ரீ அப்ரூவல் வாங்கலாம். அது மாதிரியெல்லாம் வாங்கினா தான் வந்து, ஏன்னா இது போன்ற நாம் பார்க்குறப்ப இது போன்ற சம்பவங்கள் வந்து எப்பொழுதும் திமுக ஆட்சி நடக்கிறப்ப தான் பண்ணுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து 100% இது வந்து ஒரு தற்செயலாக நடந்ததா அப்படின்னா எனக்கு என்னமோ இது தற்செயலாக நடந்ததா தெரியல.
இதில் எங்கனோ ஒரு அரசியல் இருக்குது. இந்த பையனை உருவாக்கி விட்ருக்காங்க, இந்த பையனை வந்து ட்ரிகர் பண்ணி விட்ருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்குள்ளே இந்த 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 இதை வந்து இந்த பள்ளிக்கூடத்துக்குள்ளே கொண்டு வரதுக்கு கூட ஒரு அரசியல் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சும்மாலாம் இதெல்லாம் வந்து அவன் ஏன்னா வந்த உடனே வந்து மாணவர்களுக்கு ஒரு ஒரு உற்சாகமான ஒரு பேச்சோ அதையே பேசலை, எடுத்த உடனே கர்மா குருமான்னு பேசுகிறாப்புல. அதுவே ரொம்ப ஒரு அவர் வந்து ரொம்ப தயாரிக்கப்பட்டு அவருக்கு கொடுத்து அனுப்பி விட்ருக்காங்க. அதை வந்து அவர் பேசியிருக்கிறாப்புல. அதுவும் அதுதான் நம்ம சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இது இந்த இது திராவிட முன்னேற்ற கழகம் எப்போல்லாம் ஆட்சிக்கு வருதோ இது மாதிரி ஏதாவது ஒரு இது மாதிரி வேங்கை வயல், இந்த மாதிரி பள்ளிக்கூடம், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அன்யூஷுவலாக வந்து ஒரு ஒரு அரசின் செயல்பாடுகளே வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான ஒரு ஒரு செயலாக தான் இருக்குது. ஏன்னா இந்த அரசு வந்து இப்போ பெண் கல்விக்காக ரொம்ப, அதாவது எப்பொழுதுமே பெண் கல்விக்காக எல்லா அரசுமே இது பண்ணிகிட்ருக்கு. இந்த அரசு வந்து இந்த உதவித்தொகை கொடுக்கறது, அது பண்ணுறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்கிறப்ப இதை வந்து முட்டுக்கட்டை போடுவதற்கு, ஏன்னா வந்து இந்த மதவாத சக்திகள் எப்பொழுதுமே அவங்க வந்து சிறு துரும்பும் பல்குத்த உதவுங்கிற மாதிரி எதையாவது யாராவது ஒரு சின்ன ஆளையும் வச்சு எதையாவது ட்ரை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களோட முயற்சி வந்து நிறுத்தவே மாட்டாங்க. அவங்க வந்து எதிராவது ஒரு வகையில் முயன்று கொண்டே இருப்பார்கள். அந்த முயற்சியில் இது ஒரு வகையான முயற்சி அப்படி தான் என்ன தோன்றுது. எனவே வந்து எனக்கு தெரிந்து இந்த ஆசிரியர் சங்கங்கள் அது இவர் அந்த அம்மாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு கேட்டது பாருங்கள், அது வந்து ஒரு வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு விஷயம். அதை போலவே அந்த பள்ளிக்கூடத்தில் இருந்த ஆசிரியர்கள் இது சம்பந்தமாக வந்து எந்த விதமான எதிர்ப்பு கேள்வி கேட்காம அப்படியே அமைதியாக உட்கார்ந்து இருந்தது வந்து என்னென்னா, ஒன்று அவங்களுக்கு வந்து இது வந்து வேறு ஏதோ பெரிய இடத்துலேருந்து பேச கூப்பிட்டு அதை அவங்க அறிஞ்சிட்டு இந்த விஷயத்தில் தலையிட வேண்டாம் என்று நினைத்து கொண்டிருந்திருக்கலாம். அல்லது இந்த ஆசிரியர்களே இந்த மாதிரி எண்ணத்தில் இருந்தாங்கன்னா இந்த ஆசிரியர்கள்ட்ட படித்து இந்த மாணவர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு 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 நல்ல ஒரு தீர்க்கமான ஒரு குழந்தைகளாக உருவாவதற்கு ரொம்ப வாய்ப்பு வழி இல்லை. பிள்ளைங்களா அதுங்களா உணர்ந்து அதுங்களா படித்து வந்தால் தான். இந்த வாத்தியார்களால் இந்த மாணவர்களுக்கு பெரிதாக வந்து எனக்கு தெரிஞ்சு பலன் கிடைக்காது. எனவே அரசு அந்த நடைமுறைகள் எல்லாம் உருவாக்கி யார் பேசணும் யார் பேசக்கூடாது, பேசக்கூடியவர்களினுடைய அந்த ப்ரொஃபைலை வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பார்த்து, அல்லாட்டின்னா வந்து இது போன்று யாராவது தேவையில்லாத ஆட்கள் உள்ளே போந்து அதுக்கு வந்து 4 பேர் முட்டு கொடுத்துருக்கலாம். நன்றி, வணக்கம்.